அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அவர்களுடைய தொழிலில் நல்ல லாபம் பெறுவதற்கும், வியாபாரம் ஒரு மடங்கிலிருந்து பல மடங்கு பெருகுவதற்கும், போட்டி பொறாமைகளை தவிர்ப்பதற்கும், நிறைய வாடிக்கையாளர்களை ஈர்ப்பதற்கும் நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிய விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு பதிவை பார்க்கக்கூடிய அனைவரும் ஒரு லைக் பண்ணிட்டு பதிவை பாருங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஏதாவது சொந்தமாக பிஸ்னஸ் செஞ்சீங்கன்னா என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் நிறைய ஆண்கள் அவர்களுடைய மனைவி வந்து வீட்டிலே இருந்து நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஏன்னா பியூட்டி பார்லரு, அதுக்கப்புறம் மாவு அரைச்சி தரது, வீட்லேயே வந்து குக்கீஸ் ரெடி பண்ணுறது, புடவை பிஸ்னஸ் பண்ணுறது, பார்லர் வச்சுருக்கிறது அப்படின்ட்டு பல வகையான பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அது சின்ன அளவோ அல்லது பெரிய அளவோ, தனியாக கடை வச்சுருந்தாலும் சரி, அல்லது வந்து நான் ஆன்லைன்லேயே பண்ணுறேன் அப்படின்னாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு மிக எளிமையான ஒரு வழிபாடு. இந்த வழிபாட்டை நீங்கள் செவ்வாய்க்கிழமை செய்யலாம் அல்லது வெள்ளிக்கிழமை செய்யலாம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் செய்யணும்னு எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. செவ்வாய் வெள்ளிக்கிழமை நீங்கள் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு உங்கள் பூஜை ரூமில் விளக்கேற்றி தூபம், அதாவது அகர்பத்திலாம் ஏற்றி வச்சுட்டு இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு அந்த மூன்று தானியங்களை ஒன்றாக சேர்த்து உங்கள் பூஜை அறையில் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை நீங்கள் வந்து உங்கள் பீரோவில் வையுங்க. உங்கள் வீட்லேயும் நீங்கள் வைக்கலாம், வீட்டில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால், அல்லது நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் நீங்கள் இந்த பொருளை வந்து வைக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்க தொழிலில் செழித்து மேலே மேலே முன்னேற்றம் அடைவதற்கு அவர்களுக்கு பல திறமைகள் வேணும். முக்கியமாக யாருடைய நவகிரகங்களில் யாருடைய அருள் வந்து அவங்களுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனோட அருள் வந்து ஃபஸ்ட்டு வேணும். சந்திரன் வந்து மனசுக்கு அதிபதி, மனோகாரகன் தான் சந்திரன். அவருடைய அருள் வேணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, தெளிவான மனம், தைரியமான மனம் இருந்தால் தான் எந்த ஒரு பிஸ்னஸ்லேயும் அவங்களால வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும். அதனால் தெளிவாக யோசிக்கிற மனத்தை நமக்கு தருபவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திர பகவான் தான். அடுத்ததாக யாரு? அடுத்ததாக எந்த நவகிரகத்தோட அருளாசி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் பகவான். ஏன்னா புதன் பகவான் அப்படிங்கிறவர் புத்திக்காரகன். சொல்லுக்கும், நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு சொல்லுக்கும், நம்மளுடைய எழுத்து திறமை, அது எல்லாத்துக்குமே வந்து காரணகர்த்தா புதன் பகவான் தான். பேச்சாற்றல் ஒருத்தவங்க நல்லா இருந்ததுனாலே அவங்க வந்து தொழிலில் ரொம்ப நல்லா வந்து முன்னேற்றம் அடைவாங்க. அந்த பேச்சு திறமையை நமக்கு கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான் தான். சில பேரோட கடையில் எல்லாமே குவாலிட்டிலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அவங்க வந்து போதுமான அளவு வாடிக்கையாளர்களை கவர்ற மாதிரி பேச மாட்டாங்க. அந்த பேச்சு திறமை இல்லாததாலே வந்து பல பேர் வந்து அந்த கடைக்கு போக மாட்டாங்க. அந்த பொருள் வந்து ரொம்ப அதிகமான அளவில் வியாபாரம் ஆகாது. அதனால் புதன் பகவானோட அனுகிரகம் வேண்டும். அடுத்தது குரு பகவானோட அனுகிரகம் வேண்டும். செய்யும் தொழிலில் அதிக லாபம் பரன் பெறணும்னா குரு பகவானோட அனுகிரகம் நிச்சயமாக வேண்டும். அதனால் இந்த மூன்று கிரகங்களுக்கும் உரிய தானியங்களை ஒன்றாக சேர்த்து நீங்கள் செவ்வாய் அல்லது வெள்ளி ஏதாவது ஒரு நாளில் உங்களுடைய பூஜை அறையில் தீபம் தூபம்லாம் ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த தானிய மூட்டையை உங்கள் பீரோவில் வச்சிங்கனாலே போதுங்க. சரி, இந்த தானிய மூட்டை எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு ஜிப்லாக் கவரில் கூட வைக்கலாம். அது கெட்டு போயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அது மூன்று மாதமோ இரண்டு மாதமோ நீங்கள் மாற்றிட்டு மறுபடியும் ஒரு செவ்வாய் வெள்ளியில் இதை மாதிரி நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த மூன்று நவகிரகங்களுக்கும் உரிய இந்த மூன்று தானியத்தை பச்சரிசி, கொண்டைக்கடலை, அதுக்கப்புறம் பச்சை பயிறு, இந்த மூன்று தானியத்தை ஒவ்வொரு டீஸ்பூனோ அல்லது டேபிள் ஸ்பூனோ அது நம்மளோட விருப்பம் எடுத்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு துணியில் வந்து மூட்டையாக கட்டி வைக்கிறதுனாலும் வைக்கலாம். அல்லது இதை மாதிரி ஒரு ஜிப்லாக் கவரில் வந்து நீங்கள் வச்சு உங்களுடைய பீரோலையும் வைக்கலாம். அல்லது தொழில் செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய கேஷ் பாக்ஸு அதுலேயும் வந்து நீங்கள் வைக்கலாம். சொன்ன மாதிரி மூணு மாதங்களுக்கு பிறகு நீங்கள் இதை கால்படாத இடத்துல இதை போட்டுட்டு திரும்பவும் ஒரு பு செவ்வாய் வெள்ளியில் நீங்கள் புதுசாக நீங்கள் வச்சு பாருங்கள். நிச்சயமாக வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், கண் திருஷ்டி, பொறாமை எல்லாம் போயிட்டு அதிக வாடிக்கையாளர்களை கவர முடியும். இதை நீங்கள் வந்து தாராளமாக முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் தனியாக மெம்பர்ஸ்க்குன்னு ஒரு குரூப் இருக்குது. நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணணுன்னாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்களுக்கும் தனியான பதிவுகள் நான் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். Thank you for வாட்சிங் this video. நன்றி.